ஏன் அந்த உணவு திருவிழாக்கள் எல்லாம் வந்து நீங்க பன்னி இறைச்சி சேர்க்காம இருக்கீங்க? எனக்கு அதுதான் எனக்கு புரியல. மேடைக்கு மேடை இந்த நீலம் அமைப்பினர், பா ரஞ்சித் எல்லாருமே வந்து மாட்டுக்கறியை வச்சு நிறைய மாநாடு நடத்துற அளவுக்கு பேசுவாங்க. ஆனா பன்னிக்கறியை பத்தி வாயே திறக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்?
பா ரஞ்சித்தும் அதே போல நீல அமைப்பினரும் ஏன் பன்றியினுடைய இறைச்சியை உட்கொள்வது இல்லை என்றால், பகுத்தறிவு உடைய சிந்திக்கக்கூடிய எந்த ஒரு மனிதனும் பன்றியினுடைய இறைச்சியை உட்கொள்ள மாட்டான். பன்றியினுடைய இறைச்சியை உட்கொள்வதால் மனிதனுடைய உடலில் 70க்கும் மேற்பட்ட நோய்கள் உண்டாகுது. மனிதனுடைய வயிற்றில் வட்டப்புழு, அதே போல ஊசிப்புழு, கொக்கிப்புழு போன்ற குடற்புழுகள் பார்த்தீங்க அப்படின்னா உண்டாகுது. அப்ப இந்த குடற்புழுகள் உண்டாகும் போது பார்த்தீங்க அப்படின்னா மனிதனுடைய உடலில் நாடா புழு உண்டாகுது. இந்த நீளமான நாடா புழு என்ன ஆகும் அப்படின்னா மனிதனுடைய குடலினுடைய அடிப்பகுதியில போய் தங்கிடும். அடிப்பகுதியில போய் தங்கிருச்சு அப்படின்னா இந்த நாடா புழு என்ன பண்ணும் அப்படின்னா நூற்றுக்கணக்கான முட்டைகளை வெளியிடும். அப்ப நூற்றுக்கணக்கான முட்டைகள் என்ன ஆகும் அப்படின்னா ரத்தத்தினுடைய நாளங்களின் வழியாக உடம்பில் இருக்கக்கூடிய எல்லா பகுதிக்கும் போய் சென்றடையும். உடலில் இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளுக்கும் போய் சென்றடையும் போது, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மூளையில போய் சென்றடைஞ்சிச்சு அப்படின்னா மனிதன் சுயநினைவையை இழந்துருவான். கண்ணுக்கு சென்றடைந்தால் கண் பார்வையை இழந்து விடுவான். இதயத்திற்கு சென்றடைந்தால் மாரடைப்பு ஏற்படும். ஈரலுக்கு போனுச்சு அப்படின்னா ஈரல் பாதிப்படையும். இது போன்ற ஏராளமான நோய்கள் மனிதன் பன்றியினுடைய இறைச்சியை உட்கொள்வதால் இந்த நாடா புழு இவ்வளவு எஃபெக்டா உடம்புக்கு தரும். அது மட்டுமல்லாமல் மனிதனுடைய வயிற்றில் உண்டாகக்கூடிய இந்த நாடா புழு மனிதனுடைய உடலில் இருக்கக்கூடிய அத்தனை உறுப்புகளையும் பாகங்களையும் அழிச்சிடும். சமீபத்தில் அமெரிக்காவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 24 பேர் பார்த்தீங்க அப்படின்னா திரிச்சூரா தீச்சுரசிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய குடற்புழு நோயால் பாதிக்கப்படுறாங்க. அவங்கள ஆய்வுக்கு உட்படுத்துறாங்க. அதில் 22 பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தீச்சூரா தீச்சுரசிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய குடற்புழு உண்டாகுது. எப்படி உண்டாகுதுன்னு ஆய்வு செய்யும் பொழுது அவர்கள் 22 பேரும் பன்றியினுடைய இறைச்சியை உட்கொள்வதனால் உடம்புல ரத்தத்தினுடைய அணுக்கள் அதிகமாகி அந்த ரத்த அணுக்களின் வழியாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த தீச்சுரா தீச்சுரசிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய குடற்புழு ஏற்பட்டு 22 பேரும் மரணித்திருக்கிறார்கள். அமெரிக்கால 50% பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரத்த அழுத்தமும் இது போன்ற தீச்சுரா தீச்சுரசிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நோயும் இருக்கு. அதனால் தான் பன்றியினுடைய இறைச்சியை உட்கொள்ள இஸ்லாம் தடை விதிக்கின்றது. இஸ்லாம் மட்டுமல்ல, கிறிஸ்தவர்களின் பைபிளும் தடை விதிக்கின்றது. இதனால் தான் பா ரஞ்சித்தாக இருக்கட்டும், நீல அமைப்பினராக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் மனிதனினுடைய உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய, மனிதனுடைய உடல் உறுப்புகளை பாகங்களை அழிக்கக்கூடிய இந்த பன்றி இறைச்சியை உட்கொள்வதில்லை. அதன் பிறகும் பன்றி இறைச்சி கடையை திறப்பதில்லை, பன்றியினுடைய இறைச்சியை விற்பதில்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடாது. நீ பன்னிக்கறியை திங்கிறதா தான் தின்னு, நீ பன்னியை தின்னு, பன்னி திங்கிறத சேர்த்து தின்னு, எங்களுக்கு நோ ப்ராப்ளம். நாங்கள் உட்கொள்ளக்கூடிய உணவு விவகாரத்தில் தலையிடக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த பதிவு.